Vyasarpadiனா எல்லாரும் தப்பாக நினச்சினுக்கிறாங்க.
இப்போ வந்து ரவுடிஸ் எல்லாம் சொல்ல முடியாது. இப்போ Vyasarpadiன்றது வந்து இப்போ குட்டி பிரேசில்னு சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு தான் சொன்னாங்க எல்லாரும் ரவுடிசம் அதுமாரி இருக்குன்ட்டு. இப்போ Vyasarpadiனாலே ஃபுட்பால் விளையாடுற பசங்க, கேரம் விளையாடுற பசங்க, அதுமாரி நான்.
எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தானே செய்கிறாரு. எங்கள் அம்மா வந்து வீட்டில் தான் இருக்காங்க.
கூலி வேலை செய்கிறாரு.
அப்பா வந்து கார்பரேஷனில் வேலை பார்க்குறாரு.
காலைல ஆறு மணிக்கு அந்த போல் கிளம்புவார், ரொம்ப கஷ்டப்படுவார்.
அவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி கொடுக்கலாம் எனக்கு ஆள் இல்லைண்ணா.
பூட்டு வாங்குறதுக்கு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுக்க ரொம்ப கஷ்டப்படுவார்.
பேடு வாங்க முடியாது, அது காசு இல்லாமல் இருக்கும். அப்போ வீட்டில் எங்கன்னா கடன் வாங்கி தான் வாங்கி தரணும்.
ஏன்னா நம்ம வந்து ரொம்ப சாதாரண சமூகன்றதுனால நம்மளால் வந்து ஈஸியாக எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ இன்ஃப்ளூயன்ஸோ அதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது.
அதை மாற்ற தானே நாங்கள் ஸ்போர்ட்ஸு ஃபுட்பால் எல்லாமே விளையாட்டுருக்கோம்.
நாங்கள் எங்கள் எங்கள் ஜென்ரேஷன் மாற்றுவோம் நம்புகிறோம். நான்.
நாம் வாழ்கிற இந்த உலகம் எல்லாருக்குமானது. இங்கே எல்லாருமே சமம். காக்கையும் குருவியும் நாயும் நரியும் மனுஷனும் மிருகமும் ஒரே காற்றை தான் சுவாசித்து உயிர் வாழ்கிறோம். இருந்தாலும் இந்த மனுஷ சமூகத்தில் ஏழை பணக்காரன்ற வர்க்க பேதமும் பிறந்த பிறப்பின் அடிப்படையில் சாதி வன்கொடுமைகளும் பன்னெடுங்காலமாக ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு தான் இருக்குது. மனுஷனை மனுஷனே ஒதுக்க இந்த வேறுபாடுகள் எல்லாம் போதாதுன்னு இப்போது இந்த பகுதியில் வசிக்கிறவங்க எல்லாமே ரவுடிங்க, கொலகாரங்க, ரொம்ப மோசமான ஏரியான்னு முத்திரை குத்த ஆரம்பிச்சிட்டோம். வடசென்னை பற்றி நாம் சொன்ன கதை எல்லாமே போதும். அவங்க கதையை அவங்களே சொல்லட்டும்.
என்னுடைய பேர் வந்து Umapathi, Slum Children Sports Talent Education Development Society. நான் அதோடைய ஃபவுண்டரு. இது வந்து நைன்டீன் நைன்டி செவனில் ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள். அதை முறையாக வந்து டூ தௌசண்டில் பதிவு பண்ணி முறையாக செயல்படுது. இதோடைய முக்கிய நோக்கம் என்னென்னாக்கா, விளையாட்டை ஒரு கருவியாக பயன்படுத்தி ஒரு சமூக மாற்றம், அதில் குறிப்பாக வந்து protect the right of the children, அதுதான் எங்களுடைய மெயினான மோட்டிவ். அதே சைமல்டேனியஸில் அங்கே குழந்தைங்களோட விளையாட்டு வளர்ச்சியும் வந்து சர்வதேச தரத்தில் கொண்டு போகணுன்றதான் எங்களுடைய நோக்கம். அதில் நாங்கள் வெற்றியும் கண்டிருக்கிறோம். உழைக்கும் மக்கள் வந்து குறிப்பாக தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு கடினமான வேலை செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஷருக்காக அவங்களுடைய உழைப்பை வந்து உழைப்புக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு ஒரு விளையாட்டை வந்து அவங்க தேர்ந்தெடுத்ததுனால தான் பெரும்பாலும் உழைக்க மக்களை வசிக்கிற பகுதியிலெல்லாம் வந்து ஃபுட்பால் வந்து பிரதானமாக இருக்கும். நாங்கள் வந்து வெறுமனே ஃபுட்பால் இங்கே சொல்லிக் கொடுக்கல. இங்கே வந்து மெயினான விஷயமே நான் வந்துன்னா அவருடைய சிறந்த பண்புகளை வெளிப்படுத்தணுன்றது தான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே இருக்கிற குழந்தைங்க நீங்கள் நூறு சதவீதம் இங்கே இருக்கும்போது அவங்க வந்து நல்ல வழியில் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ஃபுட்பால் விளாடாத முன்னாடி கோலி, பம்பரம் அதெல்லாம் விளாடிருந்தேன் வீட்டாண்ட.
மோஸ்ட்லி அதிகமாக பசங்க கூட ஸ்கூலுக்கே போக மாட்டேன். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி தான் ஸ்கூலுக்கு கிளம்புவேன். இப்போ தான் கொஞ்சம் ஃபுட்பால் வரதுனால தான் ஸ்கூலுக்கும் ரெகுலராக போகிறேன்.
பசங்க கூடயே சுற்றின்னு அங்கேயே இருப்போம். அப்புறம் இது உள்ள இங்கே வந்து ஃபுட்பால் விளாடணும், ஃபுட்பாலு படிப்புன்னு விளாடுவோம்.
இப்போ சுற்றுறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, பசங்க கூட சேர்றது அவ்வளோவா இல்லை.
ஸோ இதை இதை என்னன்னாக்கா, அப்போ குழந்தைங்களையும் விளையாட்டை நம்ம பிரிக்க முடியாது. அப்போ குழந்தைங்களை வந்து நம்முடைய நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து விளையாட்டு வந்து ஒரு சிறப்பான கருவி இருக்குது. அதனால் நாங்கள் வந்து விளையாட்டை பயன்படுத்தி இங்கே ஒரு மாற்றத்தை பண்ணியிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு மாற்றத்தை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தோம்னா ஃபுட்பால் வந்து ஒரு ரெண்டாயிரம் நை டூ தௌசண்ட்லாம் பார்த்தா கேர்ள்ஸ் எல்லாம் வந்து அனுப்பவே மாட்டாங்க. கேர்ள்ஸ் வந்து ஷார்ட்ஸ் போடுறதே வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக பார்த்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்குறீங்க, பசங்க கேர்ள்ஸு சாதாரண ஷார்ட்ஸ் போட்டுன்னு வர்றாங்க, நடந்தே வீட்டிலேருந்து வர்றாங்க. அந்த பார்வையெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ப்ளஸ் குழந்தைங்களுக்கும் பிரச்சனை புரியுது. வெறும் விளையாட்டு மட்டும் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றாது, நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் மாறணும். அப்போ அதுக்கு அவங்கள வந்து தயார்படுத்திக்கிறாங்க. அதுக்கு அதே மாதிரி Vyasarpadi பகுதியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறதுனாக்கா ஒரு நெகட்டிவாக சொல்லியிருந்தாங்க. இப்போ அது வந்து கொஞ்சம் மாறிக்குது. ஆனால் இங்கே பிரச்சனை இருக்குது. இங்கே இருக்கிற பிரச்சனை வந்து ரொம்ப ரொம்ப சுலபமானது, ரொம்ப எளிதில் சால்வ் பண்ணக்கூடியது. மக்கள் அதான் சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற பிரச்சனை மற்ற ஊரில் இருக்கிற பிரச்சனை மாதிரி ரொம்ப கடினமானதெல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளானது. ஆனால் மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த இந்த பிரச்சனை ஏன் தீராமல் இருக்குதுன்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. எனக்கும் அந்த கேள்வி தான் இருக்குது.
வட சென்னையில் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, ஆட்டோக்காரங்க கூட போக பயப்படுவாங்க, ஊரில் கொலை கொலை பண்ணுறவங்க எல்லாமே அங்கே தான் இருக்கானுங்க, அங்கே எல்லாம் மனுஷன் வாழ்வானா, அப்படி இப்படின்னு நம்ம வாழ்க்கையில் ஒரு முறை கூட போகாத வடசென்னை பற்றியும் அங்கே வசிக்கும் வடசென்னை வாசிகளை பற்றியும் எக்கச்சக்கமான அவதூறுகளை பரப்பியிருப்போம். அங்கே வசிக்கும் சிறுவர்களை கூட விட்டு வைக்காமல் எல்லாரோட பேர்லேயுமே அவதூறு கதைகளை தயார் செஞ்சு வச்சுருக்கோம். நம்முடைய வன்மத்தாலும் அவதூறுகளாலும் அந்த மக்களின் அன்பையும் கனவையும் நம்ம பல ஆண்டுகள் அடித்து உடச்சிருக்கோம்.
Vyasarpadiனா எல்லோரும் தப்பாக நினச்சின்னுக்குறாங்க. அது வந்து அதெல்லாம் மாறிடுச்சு.
இப்போ வந்து ரவுடிஸ் எல்லாம் சொல்ல முடியாது. நான் இப்போ Vyasarpadiன்றது வந்து இப்போ குட்டி பிரேசில்னு சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு தான் சொன்னாங்க எல்லோரும் ரவுடிசம் அதுமாரி இருக்குன்ட்டு. இப்போ Vyasarpadiனாலே ஃபுட்பால் விளையாடுற பசங்க, கேரம் விளையாடுற பசங்க, அதுமாரி நம்ம
ஃபஸ்ட்டு எப்படி நான் ஆட்டோக்காரங்களே வந்தாலே போயிடுவாங்க, Vyasarpadiயா ஐயோ அங்கெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு. அது வந்து சில சில பேரால் தான் ஆச்சு. மற்றபடி அந்த ரவுடிஸ் எல்லாம் ஒரு சில சைடில் நடக்குது, அது வந்து இங்கே வந்து வெளியே தெரியுது. நிறைய இடத்துல நடக்குது, ஆனால் அது வெளியே தெரிய மாட்டேங்குது. இங்கே வந்து நடக்கிறது வந்து வெளியே தெரியுது, அது வந்து பெருசாக்கிடுறாங்க. அதனால Vyasarpadiனா இந்தமாரி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னன்னாக்கா உங்களுக்கு அட்வொகசி இல்லைனாக்கா எல்லா சு- குற்றத்தையும் உங்கள் மேலே சுது சுமத்திடுவாங்க. அதுதான் வந்து இது. இப்போ மிகப்பெரிய ஒரு அயோக்கியங்கிறானாக்கா அயோக்கியனுக்கு வாதாடுறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாங்கனாக்கா அவன் நல்லவன் ஆகிடுவான். இப்போ யோக்கியமாக இருந்தால் கூட இவன் தான் பண்ணியிருப்பானா, அவன் அவனால் வாதிட முடியலனாக்கா என்ன பண்ணிடுவாங்கன்னா எல்லா குற்றச்சாட்டும் அது மாதிரி தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு அந்த ப்ரெசன்டேஷன் பவர் இல்லை, அவங்களுக்கு வந்து அட்வொகசிக்கு இல்லை. ஆனால் எல்லா குற்றத்தையும் வந்து இவங்க இவங்க மேலே சுமத்தும் போது இவங்களால் அதை வந்து டேக்கிள் பண்ணுறதுக்கான வழிமுறை இல்லை, வாய்ப்பு இல்லாதனால எல்லாம் வியாசர்பாடினாலே மோசமாக சித்தரிக்கிறாங்க. என்ன இப்போ ப்ராப்ளம்னாக்கா, இப்போ இவங்க படிக்க வரும்போது இதுக்கான எலிஜிபிலிட்டியெல்லாம் வந்து ரொம்ப கடந்து போயிடுது. அப்போ மறுபடியும் வந்து இவங்களுக்கு வந்து பழைய நிலைமைக்கே ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ என்னன்னாக்கா, முதல்ல இப்போ நல்லா படிக்கிறாங்க, ஆனால் வேலை இல்லை, நல்லா விளையாடுறாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. விளையாட்டு வந்து இப்போ ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. இப்போ சாதாரண மக்கள்லாம் வந்து விளையாடுறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்குது. கடினமான ஃபுட்பாலே அவங்களால பண்ண முடியுதுனாக்கா மற்ற கல்வியிலையும் வேறு துறையிலையும் அவங்களால வர முடியும். என்னென்னா அதுக்கான வாய்ப்புகள் தான் இன்னும் நிறைய தேவைப்படுது.
எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தானே செய்கிறாரு, எங்கள் அம்மா வந்து வீட்டில் தான் இருக்காங்க.
கூலி வேலை செய்கிறாரு.
ஸோ அப்பா ஒரு புக் ஸ்டாலில் ஒர்க் பண்ணுறாரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு.
அம்மா வந்து ஸ்கூலில் வேலை செய்கிறாங்க. அப்பா வந்து வீடு கட்டுற வேலை, ஊரில் இருக்கார் அப்பா.
அப்பா வந்து கார்பரேஷனில் வேலை பார்க்குறாரு.
காலைல ஆறு மணிக்கு அந்த போல் கிளம்புவார், ரொம்ப கஷ்டப்படுவார்.
அவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி கொடுக்கலாம் எனக்கு ஆள் இல்லைண்ணா. அதெல்லாமே எங்கள் அப்பா போய் வேலை செஞ்சு வந்தால் தான் எனக்கு காசு கிடைக்கும். அதை தான் வாங்கி தருவாங்க எனக்கு.
பூட்டு வாங்குறதுக்கு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுக்க ரொம்ப கஷ்டப்படுவார். நான் இது வாங்கி கொடுக்கணும் ஒரு டென்ஷன், அவர் ரொம்ப டென்ஷனாக ரொம்ப கஷ்டப்படுவார். ஒரு வா எனக்கு ஒரு பொருள் பூட் வாங்கினா ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். எப்படி சொல்றதுன்னா, ஒரு பேடு வாங்க முடியாது, அது காசு இல்லாமல் இருக்கும். அப்போ வீட்டில் எங்கன்னா கடன் வாங்கி தான் வாங்கி தரணும்.
நம்மெல்லாம் சாதாரண நிலையிலேருந்து வரோம். அப்போ நம்ம வந்து மெரிட்டில் தான் நம்ம வந்து வளர்ச்சி இருக்கும். நம்ம மெரிட்டில் வந்தால் தான் நம்மளால் ஒரு அச்சீவ் பண்ண முடியும். இப்போ நந்தாவோ உமாசங்கரோ கார்த்திகோ இவங்கெல்லாம் வந்து வியாசார் பெல்லகரான் பரிதாபப்பட்டெல்லாம் யாரும் வந்து கூப்பிடுறதில்ல. வேறு அவங்களுடைய அவங்களுடைய டேலண்ட்டை பேஸ் பண்ணி தான் நூறு நூறு சதம் பியூராக டேலண்ட்டில் தான் வர்றது. அதை தான் நாங்கள் சொல்லித்தரோம். நம்மளாலலாம் வந்து ரெக்கமெண்டேஷனோ நம்மளால் இன்ஃப்ளூயன்ஸோ இதெல்லாம் பண்ண முடியாது. நம்ம நூறு சதவீதம் நம்ம மெரிட்டில் தான் வரணும், தகுதி அடிப்படையில் தான் நம்ம வர முடியும். அதுக்காக நாங்கள் இப்போயே அவங்கள தயார்படுத்துகிறோம். ஆனால் அது வந்து அப்படி போகும்போது யாராலையும் அதை தடுக்க முடியாது.
நந்தகுமார் சொல்லலாம், ஐஎஸ்எல் விளையாடிட்டு இருக்காரு, சீனியர் இந்தியாவிலே விளையாடிட்டு இருக்காரு.
நந்தனா பிடிக்கும் இங்கே.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர்னா நந்தனா பிடிக்கும். இங்கே இங்கே சென்னையில் தான் இருக்கார் அவர். ஐஎஸ்எல் விளையாடுறாரு. ஈஸ்ட் பெங்காலுக்கும் நார்த் ஈஸ்ட்டுக்கும் ஆடும்போது ஜெயிச்சதே இல்லை. அவர் அந்த வருஷம் தான் சைன் பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு கோல் அடிப்பார், அந்த மேட்ச் வின் பண்ணுவாங்க. அதுலேருந்து நந்தனா ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, எங்களுடைய ட்ரீமே அதுதான். இப்போ எங்களுடைய ட்ரீம் என்னன்னாக்கா, இந்திய அணி வேர்ல்டு கப் விளாடணும். அந்த வேர்ல்டு கப் விளையாடும் போது எங்கள் பிளேயரை அந்த அணியில் இருக்கணுன்றதான் எங்களோட ட்ரீமு. நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒரு இது போட்டோம், ஒரு ஒரு திட்டம் போட்டோம். அதுக்காக நிறைய சப்போர்ட்லாம் எதிர்பார்த்தோம், கிடைக்கல. ஆனாலும் நாங்கள் அதில் என்ன சொன்னோன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே ஒரு சர்வதேச பிளேயரை நாங்கள் உருவாக்குவோம்.
அப்படின்னு சொன்னோம். அது மாதிரி நாங்கள் வந்து சர்வதேச பிளேயராக வந்து நந்தா வந்து அவர் உருவாக்கிறாரு. எந்த ஒரு ஒரு திட்டமும் இல்லாமல் இதை நாங்கள் சாதிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் சர்வதேச தரத்தில் விளையாடுவோம்னு சொல்கிறதுக்கு ஸ்வீடன் போய் நாங்கள் விளையாட்டு வந்துக்கிறோம். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலே வந்து லீகில் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு வட சென்னையில் ஒரே டீமு நாங்கள் மட்டும்தான். லீகில் போய் விளையாடி சூப்பர் டிவிஷனர் தமிழ்நாட்டிலே டாப் டுவெல் டீமில் நாங்கள் ஒரு டீமாக வந்து வந்திருக்கிறோம். அது வந்து ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துது. அதே மாதிரி எங்கள் பிளேயர்ஸ் எல்லாம் இப்போ வந்து இந்தியாவில் பல்வேறு பகுதியில் இருக்கிறாங்க. மும்பையில், டெல்லியில், கர்நாடகாவில் விளையாடிருக்காங்க. ரொம்ப தரமான பிளேயர் இருக்கிறாங்க, ரொம்ப டெடிக்கேட்டான பிளேயர்ஸ்.
நான் நான் ஸ்டாப்பர் பேக் விளையாடுவேன்.
பொசிஷன் வந்து கோல் கீப்பர்னா
நான் வந்து லெஃப்ட் விங் விளாட்றேன்.
என்னை தாண்டி கோல் போகக்கூடாதுன்னு அந்த மைண்ட் செட்டில் ஆடுவேன்.
வின்பேக் விளாட்றேன்.
இந்தியன் டீம் கோல் கீப்பராக வரணும்ண்ணா, அப்புறம் ஐஎஸ்எல் விளாடணும்.
ஃபுட்பால் வந்துட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்து என்னோடய ஆம்பிஷன் வந்துட்டு ஒரு நல்ல நேஷ்னல் பிளேயராக ஆகணும், நல்ல டாப் லெவலில் விளாட்ணும், என்னோடய கோல் அதான்.
நம்ம Vyasarpadi போன்றப்பெல்லாம் நாங்கள் கவர் பால்லேருந்து தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ பார்த்தோம்னாக்கா நாங்கள் தொடர்ச்சியாக விளையாடி தான் அதை லேர்ன் பண்ணோம். அப்போ என்ன ஆச்சுனாக்கா எங்களோட வளர்ச்சியில் வந்து அது ஒரு தடையாக இருந்தது. எங்களுக்காக ஃபுட்பாலில் வந்து வேலையெல்லாம் வரும்லாம் எங்களுக்கு தெரியாது. முதல்ல நாங்கள் விளையாடின இது வந்து ஒரு ஃபுட்பால்னு ஒன்று விளையாடணுமே தவிர இதில் வந்து இவ்வளோ வாய்ப்பு இருந்தெல்லாம் அப்போல்லாம் தெரியாது. நாங்கள் கொஞ்சம் ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வரும்போது தான் லீக் அது மாதிரிலாம் ஆடுறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வச்சது. என்னோட நிறைய ஆடினவங்க நிறைய பேர் ஃப்ளோரிஷ் ஆகல, அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப வருத்தம் தான். நான் கொஞ்சம் அதே நேரத்தில் படிக்கவும் ஆரம்பித்தேன். அது ரொம்ப பெரிய படிப்புன்னெலாம் இல்லை, படிக்கணுன்றது எனக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டு. எனக்கு வந்து படிப்பை வந்து என்ஜாய் பண்ணுறேன் நான். படிக்கணுன்றது எனக்கு தெரிஞ்சுக்கணுன்றது அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆர்வம். அதே போல் படிக்கணுன்றது ரொம்ப ஆர்வம். நான் படித்ததுனால எனக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுல ஒரு நல்ல இதுவாக இருந்தது. என்னோட இருந்தவங்களாம் நான் இன்னும் சந்திக்கிறேன். ஆனால் அவங்க யாரும் கெடலை, அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியல, அதுக்கான வாய்ப்பெல்லாம் அந்த சூழ்நிலையில் இல்லை. இப்போ வந்து பார்த்தோம்னா நல்ல அருமையான சூழ்நிலை இருக்குது. இப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் மாரியப்பன்னு ஒருத்தர், அவர் அவ்வளோ சூப்பரான பிளேயரு. அவர் யாரை கூட மெஸ்ஸிக்கு சமம். அவர் வந்து அர்ஜென்டினாவில் இருந்தாருன்னா மெஸ்ஸி, அது சப்போஸ் அங்கே பறக்காமல் போர்ச்சுகலில் பிறந்தாருன்னா அவர் வந்து ரொனால்டோ. அதேமாதிரி எம்பா ஃப்ரான்ஸில் இருந்தாருன்னா எம்பா, அது மாதிரி பிளேயர். ஆனால் வந்து அவங்களுடைய டேலண்டெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணல, அவங்களெல்லாம் வந்து பிளேயர் தான், அவங்கள வந்து ஃபோக்கஸிங் வரல. அதே மாதிரி நாகேஷ் அண்ணா எல்லாருக்கும் தெரியும், அவரும் வந்து ஒரு ஜீனியஸ். அவங்கெல்லாம் வந்து என்னென்னா அவங்களுடைய விளையாட்டை வந்து யாரும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணல. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப சாதாரண சமூகன்றதுனால நம்மளால் வந்து ஈஸியாக எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. அவங்கள அழகாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ இன்ஃப்ளூயன்ஸோ அதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது.
அதை மாற்ற தானே நாங்கள் ஸ்போர்ட்ஸு ஃபுட்பால் எல்லாமே விளையாட்டுருக்கோம்.
நாங்கள் எங்கள் எங்கள் ஜென்ரேஷன் மாற்றுவோம் நம்புகிறோம். நான்.
எல்லா இடங்கள்லையும் எல்லா குற்றமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லாமே இங்கே தான் நடக்கிற மாதிரி வாய் கூசாமல் இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்காக வாதாட ஆள் இல்லாத ஒரே காரணத்தினால எல்லா குற்றத்தையும் மனசாட்சியே இல்லாமல் அவங்க மேலே இந்த அரசும் சமூகமும் சுமத்திட்டு ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடுறோம். தன் மேலே திணிக்கப்பட்ட அந்த அடையாளத்தை மாற்றவும் தங்கள் மேல் சுமத்தப்படும் போலி குற்றச்சாட்டுகளை எதிர்த்து வாதிடவும் கல்வி, கலை, விளையாட்டுன்னு தங்கள் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கெஞ்சுறவன் ரொம்ப நாள் கெஞ்சிக்கிட்டே இருக்க மாட்டான். ஒரு நாள் எழுந்து நின்று திருப்பி அடிப்பான்.